எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்த் ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசனான பண்டைய நாகரிகங்கள், இந்த லெசன்லேருந்து முக்கியமான சில பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் நோட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது எகிப்திய நாகரிகம். எகிப்திய நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்க கண்டத்தோடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் எகிப்திய நாகரிகங்கள். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான நதியை பொறுத்த வரைக்கும் நைல் நதி வந்து இங்கே தான் இருக்கும். இந்த நைல் நதியோட கிழக்கு பகுதியில் செங்கடலும், வடக்கு சைடு வந்து பார்த்தோன்னா மத்திய தரைக்கடலும் வந்து இருக்கும். விக்டோரியா ஏரியில் வந்து உற்பத்தியாகக்கூடியதான் நைல் நதி. நைல் நதி விக்டோரியா ஏரியாவில் உற்பத்தியாகும். இதோடைய கிழக்கு பகுதியில் செங்கடல் வந்து இருக்கும், வடக்கு பகுதியில் மத்திய தரைக்கடல் வந்து இருக்கும். எகிப்திய நாகரிகத்தில் முக்கியமான நதி அப்படிங்கிறது நைல் நதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த வரலாற்றுடைய தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெரடோட்டஸ் இருக்கார் இல்லையா, இவர் வந்து எகிப்தை வந்து நைல் நதி நைல் நதியின் நன்கொடை அப்படின்ட்டு எகிப்தை வந்து பாராட்டியிருக்காரு. ஓகேவா? அடுத்து ஹைக்சோஸ் அப்படின்னா என்னென்னா, எகிப்தின் பதினஞ்சாவது வம்சத்தை சேர்ந்த ஆட்சியாளர்களை தான் வந்து பார்த்தோம்னா ஹைக்சோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாரசீகர்கள் அப்படிங்கிறது ஈரான் பகுதியில் இருக்கக்கூடியவர்களை தான் வந்து பார்த்தோன்னா பாரசீகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈரான் பகுதியில் இருக்கக்கூடியவங்க பாரசீகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கிரேக்கம் அப்படிங்கிறது ஐரோப்பாவில் இன்றைய கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் மொழியையும் தான் கிரேக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பாவில் உள்ள இன்றைய கிரீஸ் நாட்டில் உள்ள மக்களையும் மொழியையும் குறிப்பிடக்கூடியது தான் கிரேக்கம் அப்படின்றது. அடுத்து ரோமானியர்கள். ரோமானியர்கள் இத்தாலியோடைய தலைநகரம் தான் ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களை தான் ரோமானியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாரோ, எகிப்தோடைய அரசர் வந்து பாரோ அப்படின்னு அழைக்கப்படுவார். விசியர் அப்படிங்கிறது பாரோவுக்கு கீழே கீழே உள்ள மாகாணங்களை ஆளக்கூடிய நிர்வாகியை தான் விசியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரோனா எகிப்தோடைய அரசர்கள், விசியர்னா அந்த அரசருக்கு கீழே கீழ் மாகாணங்களில் ஆளக்கூடிய நிர்வாகிகள்னு சொல்லலாம். அடுத்து பாப்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காகித நாணல். இதை பயன்படுத்தி கயிற்று பாய், செருப்பு, காகிதம்லாம் வந்து இந்த பாப்பிரஸ் அப்படின்ற இந்த நாணலை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடியது. அடுத்து லாபிஸ் லாசுலி அப்படின்றது என்ன அப்படின்னா நீல வகை கல். இது ஒரு நீல வகை கல், ஆப்கானிஸ்தானிடமிருந்து பெறப்பட்டது. இது லாபிஸ் லாசுலி அப்படின்றத வந்து பார்த்தோன்னா எகிப்திய நாகரிகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவங்க நீல நிற வகை கல் அப்படிங்கிறதான் லாபிஸ் லாசுலி. இவங்க வந்து ஆப்கானிஸ்தானிடமிருந்து இதை வந்து பெற்றதா சொல்லப்படுது. இங்கே பொறுத்த வரைக்கும் சித்திர வடிவ எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெரோகிளாபிக் ஹைரோகிளாபிக் வடிவ எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றப்படுது. ஹைரோகிளிபிக் சாரி ஹைரோகிளிபிக் எழுத்து முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றப்படுத்துது பின்பற்றப்பட்டது. இது வந்து ஒரு சித்திர வடிவ எழுத்து. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிங்ஸின். சிங்க உடலும் மனித முகமும் கொண்ட சுண்ணாம்பு படிமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிங்ஸின் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து இவங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கடிகாரம், நீர் கடிகாரம், கண்ணாடி ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. சூரிய கடிகாரம், நீர் கடிகாரம், கண்ணாடி இதெல்லாம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. நாட்காட்டி உருவாக்கியதும் எகிப்தியர்கள் தான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மெசப்பட்டோமியா நாகரிகம். மெசப்பட்டோமியாவில் நிறைய நாகரிகங்கள் வந்து இருக்குது. இதில் முக்கியமாக சுமேரியா, அகோடியா, அடுத்து பாபிலோனிய, அசிரியா, இந்த நாகரிகங்கள்லாம் மெசப்போட்டோமிய நாகரிகத்தில் முக்கியமான ஒரு நாகரிகங்கள். இதில் மேற்கு ஆசியாவுடைய ஈராக்கு, குவைத்து பகுதிகளை குறிக்கக்கூடியதான் மெசப்பட்டோமியா. முக்கியமாக ஈராக் பகுதியை குறிக்கக்கூடியதான் மெசப்பட்டோமியா அப்படிங்கிறத போன ஃபஸ்ட் லெசன்லேயே வந்து பார்த்துருந்தோம். மெசோ மெசோபொட்டோமஸ், அதாவது மெசோ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நடுவில் அப்படின்ற பொருள் தருது. ஆறு, அதாவது பெடோமஸ் அப்படின்னா ஆறு அப்படிங்கிறத பொருள்படுது. அதாவது யூப்ரஸ்டி யூப்ரட்டிஸ் யூப்ரட்டிஸ் டைக்ரீஸ் அப்படின்ற ரெண்டு நதிகள் வந்து பாரசீக வளைகுடாவில் வந்து இணைகிறது. இந்த ரெண்டு ஆறுக்கும் இடையில வந்து பார்த்தோம்னா இந்த மெசப்பட்டோமியா இருக்கிறதுனால அதுக்கு மெசப்பட்டோமஸ், அதாவது ஆறுக்கு நடுவில் இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? மீன் வந்து முக்கிய உணவாக வந்து இந்த மெசப்பட்டோமியாவில் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மெசப்பட்டோமியாவில் இருக்கக்கூடிய சுமேரியர்களை பற்றி பார்க்கலாம். மெசப்பட்டோமியாவிலேயே ம பழமையான நாகரிகம் அப்படின்னா சுமேரியர்கள் தான். ஓகேவா? சுமேரியர்களுடைய நாகரிகம் தான். சிந்து மற்றும் எகிப்திய நாகரிகங்களின் சமகாலத்தவர்கள். சிந்து நாகரிகங்கள் இருக்கு இல்லையா, அதே நேரத்தில் எகிப்திய நாகரிகம் இப்போ தான் பார்த்துருந்தோம். அதோடைய சமகாலத்தவர்கள் தான் சுமேரியர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கியூனிஃபார்ம் என்ற முக்கோண வடிவ எழுத்து முறையை வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா சுமேரியர்கள் தான். கியூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கோண வடிவ எழுத்து முறையை வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா சுமேரியர்கள் தான். குயவர்களின் சக்கரத்தை வந்து முத முதலாக கண்டுபிடிச்சது, அதாவது பானை செய்கிறதுக்கு ஒரு சக்கரம் இருக்கணும் இல்லையா, அந்த சக்கரத்தை முத முதலாக கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா சுமேரியர்கள். முக்கோண வடிவ எழுத்து முறை அப்படின்ற சொல்லக்கூடிய கியூனிஃபார்ம் எழுத்து முறையை உருவாக்குனதும் சுமேரியர்கள் தான். ஓகேவா? அரசர்களே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை மத குருக்களாக வந்து இந்த சுமேரிய நாகரிகத்தில் வந்து இருந்தாங்க. மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சுமேரியர்கள் வந்து இருந்தாங்க. அடுத்து அக்காடியர்கள். ஓகேவா? மெசபடோமியாவில் இருக்கக்கூடிய அக்காடியர்களை பற்றி பார்க்கப்படும். அக்காடியர்களை பொறுத்த வரைக்கும் சார்கான் அப்படின்ற புகழ்பெற்ற அக்காடிய அரசன், சார்கான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், இவர் தான் புகழ்பெற்ற அக்காடிய அரசர். அக்காடியர்களின் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் சிந்து நாகரிகத்தை குறிப்பிடுகிறது. அக்காடியர்களுடைய அந்த கியூனிஃபார்ம் ஆவணங்கள் வந்து சிந்து நாகரிகத்தை வந்து குறிக்கக்கூடியது. சார்கானின் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெலுகா, மாகன், தில்முன் ஆகிய இடங்களிலிருந்து வந்த கப்பல் அக்காடிய துறைமுகத்தில் நின்றதாக குறிப்பிடுகிறது. ஓகேவா? சார்கான் புகழ்பெற்ற அக்காடிய அரசர். அக்காடியர்களின் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து குறிக்கிறது. சார்கானின் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெலுகா, மாகன், தில்முன் ஆகிய இடங்களிலிருந்து வந்த கப்பல் அக்காடிய துறைமுகத்தில் நின்றதாக குறிக்கிறது. அடுத்து மெலுகா அப்படிங்கிறது, அதாவது மெலுகா அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா சிந்துவெளியை குறிக்கிறது. அக்காட் நகரம் அப்படின்னு, அக்காட் நகரம் தான் பின்னாடி பாபிலோன் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மெசொப்பொட்டேமியாவில் இருக்கக்கூடிய பாபிலோனியர்களை பற்றி பார்க்க போகிறோம். அமோரைட்ஸ் என்று அழைக்கப்பட்ட யூத மக்கள் அரேபிய பாலைவனம். அமோரைட்ஸ் என்று அழைக்கப்பட்ட யூத மக்கள் அரேபிய பாலைவனத்திலிருந்து மெசொப்பொட்டேமியாவுக்கு வந்து வந்து அவங்களுடைய தலைநகரத்தை வந்து பாபிலோன் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இவங்கள தான் பாபிலோனியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அமோரோட்ஸ் சாரி அமோரைட்ஸ் என்று அழைக்கப்பட்ட யூத மக்கள் வந்து அரேபிய பாலைவனத்திலேருந்து மெசொப்பொட்டேமியாவுக்கு வந்து அதோடைய தலைநகரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபிலோனை வந்து வச்சுருந்தாங்க. அவங்கள தான் பாபிலோனியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கில்காமேஸ் என்ற உலகின் முதல் காவிய தலைவன் கதாநாயகன் ஒரு சுமேரிய அரசராக இருந்தார். கில்காமேஸ் என்ற உலகின் முதல் காவியத்தின் கில்காமேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முத உலகின் முதல் காவியம் உலகின் முதல் காவியம் இது கில்காமேஸ். இதோடைய கதாநாயகன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சுமேரிய அரசராக இருந்திருக்கலாம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து அசீரியர்கள், மெசொப்பொட்டேமியாவுடைய அசீரியர்களை பற்றி பார்க்க போகிறோம். தலைமை கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா லமா சிவின். இவங்களுடைய தலைமை கடவுள் யார்? லமா சிவின். தலைநகரம் எது அப்படின்னா அசீர். த தலைமை கடவுளை பொறுத்த வரைக்கும் லமா சிவின், தலைநகரம் பொறுத்த வரைக்கும் அசீர். புகழ்பெற்ற அரசர் பொறுத்த வரைக்கும் அசீர் பணிப்பால். கியூனிஃபார்ம் ஆவணங்கள் கொண்ட புகழ்பெற்ற நூலகத்தை வந்து உருவாக்கினார். இந்த அசீரியர்களில் புகழ்பெற்ற அரசர் ஒருத்தர் இருப்பார், அவருடைய பேர் வந்து அசீர் பணிப்பால். இவர் வந்து கியூனிஃபார்ம் ஆவணங்கள் கொண்ட புகழ்பெற்ற ஒரு நூலகத்தையே வந்து உருவாக்குறார் தான் சொல்லப்படுது. உலகின் முதல் இராணுவ அரசு வந்து பார்த்தோம்னா இந்த அசீரியர்களுடைய அரசுன்னு சொல்லலாம். ஏன் இது வந்து உலகோடைய முதல் இராணுவ அரசு ஆட்சி அப்படின்னா இரும்பு தொழில்நுட்பத்தை வந்து நல்லா பயன்படுத்தினால உலகின் முதல் இராணுவ அரசாக வந்து பார்த்தீங்கன்னா அசீரியர்கள் வந்து திகழ்ந்ததாக சொல்லப்படுது. இவங்களுடைய மெசொப்பொட்டேமியாவுடைய சமூகம், அரசு மற்றும் நிர்வாகத்தை பற்றி பார்க்கலாம். சிகுராட் என்ற கோயில் வந்து இவங்க வந்து கட்டினாங்க. ஹமுராபியின் சட்டத்தொகுப்பு, அதாவது ஹமுராபி இந்த சட்டத்தொகுப்பு வந்து சூரிய கடவுளான சமாசிரனிடமிருந்து பெறுவது போல ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. ஹமுராபியோட சட்டத்தொகுப்பு. அந்த ஹமுராபி அப்படின்ற ஒரு சூரிய கடவுளான சமாசிடமிருந்து வந்து பார்த்தோம்னா பெறுவது போல் அந்த சட்டத்தொகுப்பு வந்து பெறுவது போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்லை வந்து ஒரு சிற்பமாக வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இவருடைய சட்டத்தொகுப்பை பொறுத்த வரைக்கும் பழிக்கு பழி வாங்குதல் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து அடிப்படையாக கொண்டது. அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து அடிப்படையாக அமைந்தது தான் ஹமுராபியோடைய சட்டத்தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பெருக்கல், வகுத்தல், மும்மடி சமன்பாடு ஆகிய கருத்துக்களையும் உருவாக்குனது மெசொப்பொட்டேமியா மக்கள் தான். அடுத்து அறுபதை அடிப்படையாக கொண்ட ஒரு எண் முறையை வந்து கண்டுபிடித்தார்கள். சந்திரனை அடிப்படையாக வைத்து பனிரெண்டு மாதங்கள் கொண்ட நாட்காட்டி முறையை வந்து உருவாக்குனாங்க. சந்திரனை அடிப்படையாக வைத்து பன்னிரெண்டு மாதங்கள் கொண்ட நாட்காட்டி முறையை வந்து உருவாக்குனாங்க. அறுபதை அடிப்படையாக கொண்ட ஒரு எண் முறையை வந்து கண்டுபிடிச்சாங்க. பெருக்கல், வகுத்தல், மும்மடி சமன்பாடு ஆகிய கருத்துக்களை வந்து உருவாக்குனதும் அவங்க தான். சீன நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஆறு, மஞ்சள் ஆறு அப்படின்ற ஒரு ஆறு வந்து சீனாவில் வந்து இருக்கும். இது வந்து சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடியது மஞ்சள் ஆறு. சின் வம்சம், அதாவது சி ஹிவாங் டி அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சின் வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறாங்க. ஸ்வர்க்கத்தின் புதல்வர் என்று அழைக்கக்கூடியவங்க கூட இவங்க தான். ஓகேவா? அடுத்து இந்த சீனாவுடைய தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லாவோட்ஸு, கான்பூசியஸ் இவரை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக்லேயே படிச்சிருப்போம். லாவோட்ஸு சவ் அரசின் தலைமை ஆவண காப்பாளராக இருந்தவர் தான் லாவோட்ஸு. சவ் அரசுடைய தலைமை ஆவண காப்பாளராக இருந்தவர்.
தாவோயிசத்தை தோற்றுவித்தவர். ஆசைத்தான் அத்தனை துன்பங்களுக்கும் மூல காரணம் என்று அவர் வாதிட்டார். ஆசைதான் அத்தனை துன்பங்களுக்கும் வந்து மூல காரணம் அப்படின்னு லாவோட்ஸ் அவர்கள் வந்து வாதிடுறாரு. கான்பூசியஸை பொறுத்த வரைக்கும் ஒருவரது தனிப்பட்ட வாழ்க்கை சீர்திருத்தப்பட்டால் அவரது குடும்ப வாழ்க்கை முறைப்படுத்தப்படும், குடும்பம் முறைப்படுத்தப்பட்டு விட்டால் தேசம் வாழ்வு முறைப்படுத்தப்பட்டு விடும் அப்படின்ட்டு கான்பூசியஸ் அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இந்த சீனர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா காகிதத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, பட்டுப்பாதையை வந்து திறக்கிறாங்க, வெடிமருந்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேவா? சீன நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் காகிதத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, பட்டு பாதையை வந்து திறந்து வைக்கிறாங்க, வெடிமருந்தை வந்து கண்டுபிடிச்சதும் அவங்க தான். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம். இதை வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் சிந்து சமவெளி நாகரிக ஹரப்பான்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரப்பா தான் வந்து பார்த்தோம்னா முத முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம். சிந்து சமவெளி நாகரிகத்திலே ஹரப்பா தான் முத முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் அப்படிங்கிறதுனால சிந்து வழி நாகரிகத்தை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஹரப்பா அப்படின்ற ஒரு பகுதி வந்து எங்கே இருக்குது இப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானில் ஒரு பஞ்சாப் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து இருக்குது. மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது பா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து பகுதியில் வந்து இருக்குது. தோலாவிரா அப்படிங்கிறது நம்ம குஜராத்தில் வந்து இருக்குது. கலிபங்கன் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் வந்து இருக்குது. லோத்தால் அப்படிங்கிறது குஜராத்தில் வந்து இருக்குது. பானவாலி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ராஜஸ்தானில் வந்து இருக்குது. ராகிஹரி அப்படிங்கிறது ஹரியானாவில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா சுர்கொடடா அப்படிங்கிறது குஜராத்தில் வந்து இருக்குது. ஹரப்பா அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப், மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து பகுதி, தோலாவீரா அப்படிங்கிறது நம்ம இந்திய குஜராத்தில் இருக்கக்கூடியது, கலிபங்கன் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், லோத்தால் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத், பானாவாலி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ராஜஸ்தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், ராகிஹரி அப்படின்றது ஹரியானா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹரியானா, சுர்கொடடா அப்படிங்கிறது குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத். ஓகே, அடுத்து குதிரைகளை வந்து இந்த ஹரப்பா மக்கள் வந்து பயன்படுத்தினதே கிடையாது. குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? இரும்போடைய பயணம் கூட அவங்களுக்கு வந்து தெரியாது. மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜெபு அப்படின்னு அழைச்சாங்களாம். மாடுகளை வந்து ஜெபுன்னு அழைச்சது யார்? இந்த சிந்து மக்கள் தான். ஓகேவா? சர்ட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகளெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. செர்ட் என்ற சிலிக்கா கல் வகையை செய்த பிளேடுகளெல்லாம் சிந்து மக்கள் வந்து பயன்படுத்தினதாக சொல்லப்படுது. லாஸ்ட் வெக்ஸ் தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சிறந்து விளைஞ்சிருக்காங்க. மொஹஞ்சதாரோ, அதாவது சிந்து சமவெளியில் தான் மொஹஞ்சதாரோவும் இருக்கும். இதில் நடனமாடும் பெண்ணின் சிலை அப்படின்றது மொஹஞ்சதாரோவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கக்கூடியது தான் லாஸ்ட் வெக்ஸ் தொழில்நுட்பம் அப்படின்றது. இந்த தொழில்நுட்பத்தை நல்லா வந்து இந்த சிந்து மக்கள் வந்து தெரிஞ்சிருக்காங்க. ஓகேவா? நடனமாடும் பெண்ணின் சிலை எங்கே கிடைஞ்சிருக்கு? மொஹஞ்சதாரோ, சிந்து ம சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய மொஹஞ்சதாரோவில் வந்து கிடைஞ்சிருக்கு. லாஸ்ட் வெக்ஸ் தொழில்நுட்பத்தை வந்து இவங்க நல்லா தெரிஞ்சிருக்காங்க. லாஸ்ட் வெக்ஸ் தொழில்நுட்பம்னா என்ன? உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை செய்யக்கூடியது. அடுத்து ரோஹ்ரி செர்ட் அப்படிங்கிறது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ரோஹ்ரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட் மூலப்பொருட்களை குறிக்கிறது. பாகிஸ்தானில் ரோஹ்ரி அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட் மூலப்பொருட்களை குறிக்கக்கூடியது தான் ரோஹ்ரி செர்ட் அப்படின்றது. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் ஹரப்பார்களுக்கும் மெசபடோமியார்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்புகளை வெளிப்படுத்தக்கூடியதான் கியூனிஃபார்ம் ஆவணங்கள். ஹரப்பர்களுக்கும் மெசபடோமியார்களுக்கும் இடையே வணிக தொடர்பு இருக்கும் இல்லையா, அந்த வணிக தொடர் வணிக தொடர்பை பற்றி சொல்லக்கூடியதான் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் அப்படிங்கிறது. ஈரடிப்பான எண் முறை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது பைனரி பற்றி வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து ஹரப்பாவில் கிடைத்தது, ஹரப்பாவில் என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா எடைக்கற்கள் வந்து கிடைச்சிருக்கு, ஐயாயிரம் சிறு எழுத்து தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்கு, சுடுமண் பொம்மைகள் வந்து கிடைச்சிருக்கு, மதகுரு அல்லது அரசருடைய சிலை இது வந்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, இது வந்து மாக்கல்லால் செஞ்சது இந்த சிலை வந்து கிடைச்சிருக்கு. நடனம் ஆடக்கூடிய பெண்ணின் சிலை செப்பால் வந்து செஞ்சது கிடைச்சிருக்கு. பொம்மை பொம்மை வண்டிகள் சாரி பொம்மை வண்டிகள், கிளுகிழு கிளுகிழுப்பை, அடுத்து பம்பரம், கோழிகுண்டு, சுடுமண் சில்லுகள் இதெல்லாம் வந்து ஹரப்பாவில் வந்து கிடைச்சிருக்கு. எடைக்கற்கள், ஐயாயிரம் சிறிய எழுத்து தொகுதிகள், சுடுமண் பொம்மைகள், மதகுரு அல்லது அரசன் சொல்லக்கூடியவர் இவர் மாக்கல்லால் செஞ்சப்பட்ட சிலை, நடனமாடும் பெண் சிலை அப்படிங்கிறது செம்பால் செஞ்சப்பட்ட சிலை, பொம்மை வண்டிகள், கிளுகிழுப்பை, பம்பரங்கள், கோழி குண்டுகள், சுடுமண் சில்லுகள் இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. சமயத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையை வணங்குகின்றனர். அரச மரத்தை தான் வந்து வழி வழிபடுறாங்க, இயற்கையை வணங்குறாங்களாம், அரச மரத்தை வந்து வழிபடுறாங்களாம். தொடக்க ஹரப்பா, முதிர்ந்த ஹரப்பா, பிந்தைய ஹரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய ஆண்டெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது, ஏன்னா ஒவ்வொரு புக்லேயும் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஆய்வை பொறுத்த வரையும் எழுத்துகள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் எழுதப்பட்டது. எழுத்துகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வலப்பக்கத்திலிருந்து இடப்புறம், அதாவது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து எழுதிட்டு வந்திருக்காங்க, இந்த வகையில் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து ஐராவதம் மகாதேவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்கிறார். ஹரப்பா மொழியோடைய அந்த மூல வேர்கள்லாம் வந்து தென்னிந்தியாவுடைய இந்த திராவிட மொழிகளை வந்து ஒத்திருக்கிறதா வந்து ஐராவதம் மகாதேவன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. வேற அவர் என்ன வந்து சொல்கிறாரு அப்படின்னா, மயிலாடுதுறையில் கண்டெடுக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்து வெளியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன. மயிலாடுதுறையில் ஒரு கற்கோடாரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அது சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட கோடாரியோட ஒத்து இருக்குது, அந்த குறியீடு வந்து கோடாரியோட ஒத்து இருக்குது அப்படின்னா ஐராவதி மகாதேவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஓகேவா? ஓகே, இதோட இந்த லெசன் இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?